அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. shortnews வழங்கும் the winner season four நிகழ்ச்சியூடாக இன்றைய தினத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினத்தில் வந்திருக்கக்கூடிய போட்டியாளர் மாத்தளையை சேர்ந்த ஆயிஷா ரனா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
மாத்தளையிலேருந்து வந்திருக்கிறீங்க. இந்த நிகழ்ச்சியை ஏற்கனவே பார்த்துருக்கிறீங்களா?
ஓ,
இந்த நிகழ்ச்சியை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இந்த நிகழ்ச்சி மூலம் எங்களோட இஸ்லாமிய அறிவை விருத்தி செய்யலும் அப்படின்னு.
சரி, ஆயிஷா ரனா எப்படி விளையாடுகின்றார் என்பதை பார்ப்போம் சிறிட விலைக்கு பிறகு. Welcome back to the show the winner, திறமைக்கே முதலிடம். இன்று நம்முடன் ஆயிஷா ரனா இணைந்திருக்கின்றார்கள். நிகழ்ச்சியை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி உங்களை பற்றி ஒரு சிறு அறிமுகம்.
என் பேர் வந்து ஆயிஷா ரனா. நான் மாத்தளையிலேருந்து வாரேன். கிரேட் டென் படிக்கிறேன். ஆமினா கேர்ள்ஸ் நேஷ்னல் ஸ்கூலில் படிக்கிறேன்.
சரி, நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்னாடி நிகழ்ச்சியை பற்றிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்களை பார்த்துக்கொள்வோம். பதினைந்து கேள்விகள் கேட்கப்படும். பதினைந்து கேள்விகளுக்கும் நீங்கள் சரியாக பதில் சொன்னால் ஐம்பதாயிரம் ரூபாயும், ஐந்து கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் ஐந்தாயிரம் ரூபாயும், பத்து கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் பதினைந்தாயிரம் ரூபாயும் உங்களுடைய கையில் ஃபிக்ஸ் மணியாக கிடைக்கும். இந்த பதினைந்து கேள்விகளுக்கும் உங்களுக்கு இரண்டு லைஃப் லைன் ஆப்ஷன்ஸ்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று கால் ஃப்ரெண்ட் மற்றும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன். உங்களுக்கு பதில் தெரியாவிட்டால் உங்களுடைய நண்பர் ஒருவருக்கு கால் செய்து கால் ஃப்ரெண்ட் ஆப்ஷன் மூலமாக உங்களுக்கு ஹெல்ப்பை கேட்டுக்கொள்ள முடியும். அதே போல் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் மூலமாக உங்களுக்கு கம்ப்யூட்டர் இடத்தில் ஹெல்ப்பை கேட்டுக்கொள்ள முடியும். இரண்டு தவறான விடைகளை அகற்றி இரண்டு விடைகளை மட்டும் தந்து கம்ப்யூட்டர் உங்களுக்கு ஹெல்ப் செய்யும். இதான் இந்த போட்டியுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்கள். நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாம். ரெடியாக இருக்கிறீங்க? உங்களுக்கான முதல் கேள்வி ஆயிரம் ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். நீங்கள் இங்கேயே இருப்பீர்கள் என வானவர் மாலிக் அலைஹிஸ்ஸலாம் யாரை பார்த்து கூறுவார்? ஏ நபிமார்களை, பி அவுலியாக்களை, சி சொர்க்கவாசிகளை, டி நரகவாசிகளை. நீங்கள் இங்கேயே இருப்பீர்கள் என வானவர் மாலிக் அலைஹிஸ்ஸலாம் யாரை பார்த்து கூறுவார்?
சி சொர்க்கவாசிகள்.
சி சொர்க்கவாசிகளை. லொக் செய்யலாமா? கன்ஃபார்ம்டாக லொக் செய்யலாம். இல்லாட்டி உங்களுக்கு ரெண்டு லைஃப் ஆப்ஷன் இது என்ன யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும்.
சி சொர்க்கவாசிகள்.
கன்ஃபார்மா? லைஃப் லைன் போக தேவையில்லையா? முதல் கேள்வி.
சொர்க்கவாசிகள் தான் இங்கேயே இருப்பாங்க அப்படின்ட்டு சொல்லிக்கிறேன். சொர்க்கத்திலே இருப்பாங்க அப்படின்ட்டு.
ம் வானவர் மாலிக் சொர்க்கவாசிகள் பார்த்து கூறுவார்கள்னு சொல்லி சொல்கிறீங்க. கன்ஃபார்மாக லொக் செய்யலாமா? இல்லாட்டி லைஃப் லைன் போகிறீங்களா?
லக்ஸே லக்ஸேல
தேவைப்பட்டால் உங்களுக்கு லைஃப் லைன் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். ஃபிஃப்டி ஃபிஃப்டியும் கால் ஃப்ரெண்டும் கையில் இருக்குது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுப்போமா? லைஃப் லைன் எடுப்போமா?
ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்தால் இல்லை, இது எடுக்கல.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்தால் ரெண்டு தவறான பதில் இல்லாமல் போயிட்டு நாலில் ரெண்டு பதில் தான் ஈக்கும்.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்தால் கோல ஃப்ரெண்ட் எடுக்கல.
ஏழு மேலும் ஆ உங்களுக்கு ரெண்டும் எடுக்க ஏழும்.
வேணுமா?
ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுக்கிறேன்.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுக்கிறீங்க. கம்ப்யூட்டர் ஆயிஷா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷனை யூஸ் பண்ணுறாங்க. அவருக்கான இரண்டு தவறான பதில்களை அகற்றவும்.
அவுலியாக்கள் பி.
பி அவுலியாக்கலையா? கன்ஃபார்மா? வானவர் மாலிக் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார், நீங்கள் எங்கே இருப்பீங்க என்று சொல்லி சொல்லுவார். அது யாருக்கு?
அவுலியாக்கள்
வானவர் மாலிக் அலைஹிஸ்ஸலாம் சில பேர்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் இங்கே இருப்பீங்க.
நரகவாசிகள்.
நரகவாசிகளை லொக் செய்யலாமா?
ஆ நரக
கம்ப்யூட்டர் லொக் the answer D நரகவாசிகள். வானவர்கள் யாருன்னு தெரியுமா?
மலக்குமார்கள்.
மலக்குமார்கள். பேர் குறிப்பிட்ட மலக்குமார்கள் கொஞ்சம் பேரெல்லாம் சொல்கிறான். ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சார்?
வஹியை கொண்டு வருவார்.
வஹி கொண்டு வந்தார். இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
சூர் ஊதுவார்.
மாலிக் அலைஹிஸ்ஸலாம் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? யார்? மாலிக் அலைஹிஸ்ஸலாம் கொடுக்கப்பட்ட பணி என்ன?
மாலிக் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு நினைவு வருதில்லை.
மறுமைக்கு பிறகு அல்லாஹ்வை விசுவாசிக்காதவர்கள், இணை வைத்தவர்கள் எங்கே போவாங்க?
நரகத்தின் தலைவர் மாலிக் அலைஹிஸ்ஸலாம்.
நரகத்தின் காவலர் தான் மாலிக் அலைஹிஸ்ஸலாம். சரி, உங்களோட ஆன்சர் சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நரகவாசிகள் தான் சொல்லுவாங்க.
ம்.
சரி, உங்களோட ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம். Computer will the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். நரகவாசிகளை பார்த்து மாலிக் அலைஹிஸ்ஸலாம் சொல்வதை அல்லாஹ் ரப்லம் திருமறையில் சொல்லி காட்டுறான். நரகத்தின் காவலரான மாலிக் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து நரகவாசிகள் சொல்வார்கள், உங்களுடைய இறைவன் வந்து மாலிக்கே, உங்களுடைய இறைவன் வந்து எங்களை இங்கனைக்கே சாவடிச்சிடக்கூடாதா என்று அந்த அளவுக்கு வேதனை எல்லாம் கொடுத்து கொண்டிருப்பான். சொர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களும் நிரந்தரமாகவே சொர்க்கத்தில் இருப்பாங்க. நரகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லாவை விசுவாசித்து அல்லாஹ் அல்லாவை நம்பினவர்களாக இருந்தால் அவர்கள் செய்த பாவத்துக்கேற்ப அல்லாஹ் என்ன தண்டனை கொடுக்குறானோ அந்த தண்டனையை அனுபவிச்சுட்டு வருவாங்க. அதே அல்லாவை விசுவாசிக்காதவர்கள், இணை கற்பிக்கக்கூடியவர்களாக இருந்தால் ஒருபோதும் அந்த பாவத்தை மட்டும் மன்னிக்கவே மாட்டான். அதை தவிர மற்ற எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான். ஷிர்க் செய்வதை மட்டும் அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். தண்டனை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த தண்டனையை வந்து அவர்களுக்கு தாங்கலாம் போகும். அல்லாஹ் திருமறையிலே பல்வேறுபட்ட தண்டனைகளை சொல்கிறான். அவர்களுடைய தோள்கள் எல்லாம் கருகும்ன்றான் அல்லாஹ். அந்த நரக நெருப்பில் போட்டு எடுக்கிற நேரத்தில் தோள்கள் எல்லாம் கருகும். ஏன்னா இந்த மாதிரி நெருப்பு இல்லை, அது அதிக நெருப்பு. அந்த நெருப்பு வந்து இதை விட பன்மடங்கு கூடுதலான நெருப்பு தான் நரகத்தில் இருக்கும். அந்த தோள்களெல்லாம் கருகும். அந்த தோள்கள் கருகிற நேரத்தில் அல்லாஹ் என்ன செய்கிறான்னு சொன்னால் மறுபடியும் புதிய தோலை உண்டாக்குவேன் நல்லா சொல்கிறான். அவர்களுக்கு வேதனை உணர்வதற்காக புதிய தோலை உண் மறுபடியும் நான் அவர்களுக்கு அனுபவிப்பேன் என்று சொல்கிறான். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ரசூலா இதை சொல்லிட்டாங்க. நவீனத்தில் சயின்ஸில் கூட கண்டுபிடிச்சிருக்காங்க, மனிதனுடைய வேதனை உணரக்கூடிய திறன் இருக்குது வந்து நம்முடைய தோலில் தான், பெயின்கான செல்ஸ் வந்து தோலில் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. தான் யாருக்கு சரி நெருப்பில் பத்தினா அந்த இடம் அவங்களுக்கு மரத்தமாக இருக்கும், விழுங்காது. அப்போ எல்லாம் சொல்கிறாங்க அவங்களுடைய தோல் கருகும் நரகத்தில், ஆனாலும் அவங்களுக்கு அந்த வலியை உணர்ந்து கொண்டிருக்கணும். இல்லாட்டி தோல் கருகினதுக்கு அப்புறம் அவனுக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் அவனுக்கு அது விளப்பம் மிக்காது. மரத்தவனுக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் விளப்பம் மிக்காது. தோல் கருகிற நேரத்தில் புதிய தோலை நான் அணிவிப்பேன், அணிவிச்சு மறுபடியும் அவனுக்கு அந்த வேதனை உணர வைப்பேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ இப்படி தண்டனை அனுபவித்து கொண்டே இருப்பார்கள். தண்டனை அனுபவிக்கிற நேரத்தில் தாங்க இயலாம நரக காவலர் மாலிக்கை பார்த்து நரகவாசிகள் சொல்வார்களாம், உன்னுடைய இறைவனுக்கு சொல்லி எங்களுக்கு வந்து சாவை உண்டாக்கு, எங்களை இப்படி இல்லாம ஆக்கிரு அப்படின்னு கேட்குற நேரத்தில் வானவர் மாலிக் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார், இல்லை நீங்கள் நிரந்தரமாக இங்கே தான் இருப்பீங்க என்று சொல்லி சொல்வதை வந்து அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுறான். சரி, முதல் கேள்விக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க, ஆயிரம் ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. இன்னும் நாலு கேள்விக்கு சரியாக பதில் சொன்னால் ஐந்தாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் மணி உங்களோட கையில் கிடைக்கும். ஒரு life line option, call friend option மட்டும்தான் உங்களோட கையில் இருக்குது. சரி, உங்களுக்கான இரண்டாவது கேள்வி ரெண்டாயிரம் ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். யாருடைய காலத்தில் குர்ஆனின் அத்தியாயங்கள் வரிசைப்படுத்தப்பட்டது? யாருடைய காலத்தில் குர்ஆனின் அத்தியாயங்கள் வரிசைப்படுத்தப்பட்டது? ஏ உமர் ரலியல்லாஹு அன்ஹு, பி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, சி அலி ரலியல்லாஹு அன்ஹு, டி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு.
ஏ உமர் அலி அல்லாஹோட காலத்தில்.
கன்ஃபார்மா? குர்ஆனுடைய அத்தியாயங்கள் இப்போ நம்ம quran எடுத்தால் இருக்குதே, சூரா ஃபாத்தியா ஒன்றாவது, பக்கரா ரெண்டாவது, மூணாவது ஆல இம்ரான், நாலாவது அன்னிசா, மாயிதா, இப்படி பார்க்குறோம் தானே. இப்போ இப்படி அத்தியாயங்களை வந்து வரிசைப்படுத்தியது யாருடைய ஆட்சி காலத்தில்?
உமர் அலி அவங்களோட காலத்தில் கு அந்த quran ஐ வந்து நூலை பிரதி நூல் பிரதி ஆக்கினாங்க தானே.
உமர் அலி அவனோட காலத்துலையா? கன்ஃபார்மா? உமர் அலி, உஸ்மான் அலி, அலி அலி, முஆவியா அலி.
உஸ்மான் அலி.
உஸ்மான் அலி லொக் சேலாமா? கம்மி லொக் the answer B உஸ்மான் அலி அல்லாஹ் அன்ஹு. quran எப்படி அருளப்பட்டுச்சு நமக்கு?
லைலத்துல் கத்ர் இரவில் முகமது நபியை முகமது முகமது நபி ஹிரா கோயிலில் இருக்கக்குள்ள ஒரு வெளிச்சமான ஒரு உருவம் வந்துச்சு.
ம் ம்
அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்.
ம்
அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்னு முகமது நபிக்கு தெரியாது.
ம்
அவங்க வந்து இக்ரா ஓதுவீராக அப்படின்னு சொல்லி quran வசனத்தை காட்டினாங்க. இப்போ அவங்க ஓத தெரியாதுன்னு சொன்னாங்க.
ம் ம்
திரும்பியும் அவங்களை கட்டி தழுவி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதுவீராக அப்படின்னு சொன்னாங்க. அப்பையும் முகமது நபி சொன்னாங்க, இல்லை நான் உம்மி நபி, எனக்கு ஓத தெரியாதுண்டு.
ம்
மூன்றாவது முறையும் சொல்லி அதே பதிலை தான் முகமது நபி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நான் ஓது ஓதி காட்டி அவங்கள மனநமிட வச்சாங்க. ஓத
சரி, quran நமக்கு எப்படி வந்துச்சு? என்ன சொல்கிறது, அல்லாஹ் எப்படி அனுப்பினான்? ஏட்டு வடிவிலையா, இல்லாட்டி ஒளி வடிவத்திலையா, சவுண்டாவா, இல்லாட்டி எழுந்தி அனுப்பினானா?
ஒளி வடிவத்தில்
ஒளி வடிவத்தில் சவுண்டில் கொண்டு வந்தாங்க. அப்போ பிற்காலத்தில் தான் என்ன செஞ்சப்பட்டுச்சு?
நூலோடு படிக்க
எழுதப்பட்டுச்சு. குர்ஆனுடைய அத்தியாயங்கள் வரிசைப்படுத்தப்பட்டது உஸ்மான் அலி அவங்களோட காலத்துலன்னு சொல்லி லொக் செஞ்சுருக்கிறீங்க. சரியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம். Computer will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். உஸ்மான் அலி அவங்களோட காலத்தில் தான் குர்ஆனுடைய அத்தியாயங்கள் வரிசைப்படுத்தப்பட்டது. ரசூல்லாவுக்கு வந்து எப்படி வந்துச்சுன்னு சொன்னால் ஒளி வடிவத்தில் quran வந்துச்சு. ரசூலா வந்து மனநமிட்டார்கள். ரசூலாவுடைய காலத்தில் என்ன செய்யப்பட்டுச்சுன்னு சொன்னால் எழுந்துறதற்காக ரசூலா வந்து வழியை செஞ்சாங்க. சில சஹாபாக்கள் குத்தாபுல் வஹின்னுவாங்க, வஹி எழுதக்கூடிய சில சஹாபாக்களை வந்து எழுந்தக்கூடியவர்களை கூப்பிட்டு தோள்களில் அகலமான எலும்புகள், பட்டைகள் இதில் எல்லாத்துலேயும் வந்து எலும் எழுந்த ஆரம்பித்தாங்க. அந்த இந்த நேரத்தில் என்னென்ன வருமோ அப்போ யார் யார் குத்தாபுல் வஹி அந்த நேரத்தில் இருப்பாங்களோ அவங்களுடைய கையால் எழுதப்பட்டுச்சு. இருபத்தி மூணு வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஃபஸ்ட்டு இக்ரா பிஸ்மி, அப்புறம் அப்படி அப்படியே ஒவ்வொரு வசனமாக ஒவ்வொரு சட்டமாக காலத்துக்கு காலம் இருபத்தி மூணு வருஷமாக மெது மெதுவாக வந்துச்சு. அப்போ அது எல்லாத்தையும் வந்து எழுந்து வைக்கப்படுது. அது எப்படி வந்துச்சுன்னு சொன்னால் இப்போ நம்ம வாசிக்கிறோம் தானே, அலிஃப்லா மீம் தாலிகல் கிதாபுல் லா ரைப ஃபீ ஹுதல் முத்தகீன், அதுக்கு அடுத்த வசனம் என்னது, இப்படி வசனம் வசனம் அடுத்த அடுத்த வசனமாக வரல. ஒன்று வந்திருக்கும் சூரா பக்கராடைய ஒன்றாவது அத்தியாயம் வந்திருக்கும், அதுக்கு பிறகு வல்லுவால சூறாட ஒரு துண்டு வந்திருக்கும், மாயிதால ஒரு துண்டு வந்திருக்கும், மிக்ஸாக தான் வரும். அந்த இப்போ நம்ம ஓதுற வரிசையில் வராது. அப்போ ரசூலா இப்படி எழுதி வச்சுக்கொள்வாங்க. ஆனால் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் ramadan மாசத்துல ரசூலாட்ட வந்து இது வரைக்கும் அந்த காலம் வரைக்கும் ரசூலாக்கு என்னென்ன quran வசனங்கள் அருளப்பட்டிருந்ததோ அதை அப்படியே வரிசைப்படுத்தி ஓதி காட்டுவாங்க. இப்போ நம்ம ஓதுறோம் தானே, சூரா பக்கரா எடுத்துக்கொண்டேன்னு சொன்னால் அதுக்கு பிறகு நம்ம அலிஃப்லா மீம் தாலிகல் கிதாபுல் லா ரைப ஃபீ ஹுதல் முத்தகீன் அல்லது இப்படி வரக்கூடிய இந்த வரிசை, இந்த வரிசை இருக்குது அத்தியாயத்தில் வரக்கூடிய வரிசைகள், இந்த வரிசையில் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் ஓதி காட்டினார் ரசூலாக்கு. அப்போ அந்த படித்தான் இந்த வசனத்துக்கு போகிற இந்த வசனம் வரணும், இந்த வசனத்துக்கு போகிற இந்த வசனம் வரணும்ன்றதை ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் ரசூலாக்கு ஓதி காட்டி வரிசை செய்யப்பட்டுச்சு. பிறகு வந்து அபூபக்கர் அலி அவங்களோட காலத்தில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ quran வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு துண்டு துண்டாக தான் இருக்கும். அந்த வஹி எழுந்தினவங்க கிட்ட எங்கெங்கே இருக்குதோ அது அப்படி அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் உமர் அலி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அபூபக்கர் அலி அவங்களோட கிட்ட ஆலோசனை வைக்கிறாங்க.
ஆலோசனை
நாங்கள் என்ன செய்வோம், இது எல்லாத்தையும் ஒரு இடத்துல எழுந்து வைப்போம் அப்படின்னு சொல்லி, இல்லாட்டி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக இதை கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி. அப்புறம் அபூபக்கர் அலி அவங்க ஃபஸ்ட்டுக்கு வந்து அதை ஒத்துக்கொள்ளலை, ஏன்னா ரசூலா செய்யாததை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி அப்புறம் வேறு சில இதுவெல்லாம் சொல்லி கன்வின்ஸ் பண்ணி பிறகு வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் எழுந்துறாங்க. quran ஐ மனநமிட்ட சில சஹாபாக்கள் இருக்கிறாங்க. quran மனநமான சஹாபாக்களை கூப்பிட்டு இப்படி எல்லாம் பார்த்து இவர் சொல்கிறது சரியா, இது எழுந்தினது சரியா, இப்படி எல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணி எழுந்துறாங்க. எழுந்தினத்துக்கு வந்து இது எப்படி இருக்குதுன்னு சொன்னால் அத்தியாயம் அத்தியாயமாக இருந்ததுக்கு ஒவ்வொரு சாப்டர் சாப்டராக தான் இருக்குது. இதை இப்போ நம்ம quran இருக்குது, சூரா பக்ராக்கு போகிறோம், ஆல் இம்ரான், அன்னிசா, இப்படி புக்காக செய்யப்படலை, எல்லாம் சாப்டரா சாப்டராக வச்சிருக்கிறாங்க. அபூபக்கர் அவங்க காலத்தில் தெரிஞ்சு, உஸ்மான் அலி அவங்களோட காலத்தில் அப்படி தெரிஞ்சு. உஸ்மான் அலி அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் உஸ்மான் அலி அவங்களோட காலத்தில் வந்து இதை நம்ம ஒரு புக்காக ஒரு பிரதியாக்கணும், பிரதியாக்கி எல்லாத்தையும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அவர் தான் பக்ராக்கு போகிறோம், ஆல் இம்ரான், அன்னிசா, இப்படி இப்போ நம்ம கையில் இருக்கக்கூடிய அத்தியாயத்தை வந்து வரிசைப்படுத்தியது அவர் தான். அவர் சில காரணங்களை வச்சு இப்போ நம்ம கையில் இருக்கக்கூடிய அத்தியாயங்கள் போல வரிசைப்படுத்தினார்ன்றதை நமக்கு வரலாறுல பார்க்க முடியும். இப்படியே தான் ஓதணுமான்னு கேட்டால் இப்படியே ஓத வேண்டிய அவசியம் இல்லை. சூரா பக்ராக்கு போகிற எங்களுக்கு அன்னிசா ஓதையிலும், அன்னிசாக்கு போகிற சூரா பக்ராக்கு போகிற வேறொன்று ஓதையிலும். ஏன்னா ரசூல் காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசூலா தொழுவாங்க. தொழுகிற நேரத்தில் சூரா பக்ராக்கு போகிற ரசூலா ஆல் இம்ரான் ஓதாமல் அன்னிசா ஓதுவாங்க, அன்னிசாக்கு போகிறதான் ஆல் இம்ரான் ஓதுவாங்க. இப்போ நம்ம கிட்ட இருக்குது என்னன்னு சொன்னால் பக்ராக்கு போகிறோம் ஆல் இம்ரான், ஆல் இம்ரானுக்கு போகிற அன்னிசா, இப்படின்ற வரலாறு நமக்கு ஹதீஸ்களில் பார்க்க முடிகின்றது. அப்போ இப்போ வரிசைப்படுத்திய போல் வரிசைப்படுத்தியது வந்து உஸ்மான் அலி அவங்களோட காலத்தில் தான். சரி, இரண்டு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. ரெண்டாயிரம் ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க.
இன்னும் ஒரு லைஃப் ஆப்ஷன் இருக்குது. இந்த மூணு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் ஐந்தாயிரம் ரூபாயும், இன்னும் எட்டு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் பதினைந்தாயிரம் ரூபாயும், பதிமூணு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் ஐம்பதாயிரம் ரூபாயும் உங்களுடைய கையில் கிடைக்கும். சரி, உங்களுக்கான மூன்றாவது கேள்வி மூவாயிரம் ரூபாய்க்கான கேள்விக்கு செல்வதற்கு முன்னாடி கிரேட் எத்தனை படிக்கிறீங்க?
டென்.
கிரேட் டென் படிக்கிறீங்க. என்ன ஸ்கூல் படிக்கிறீங்க?
Amina girls national school, Matale.
சரி, ramadan மாதத்தில் இருக்கிறீங்க. ramadan மாதத்தில் அதிகமாக என்ன செய்கிறீங்க?
அதிகமாக quran ஓதணும், அதிகமாக இஸ்லாமிய பொது அறிவுகளை படித்தேன்.
ம் ம்
அந்த அந்த வாய்ப்பு கிடச்சிச்சு படிக்கிறதுக்கு, நிறைய தெரிஞ்சு கொள்வது.
சரி, படித்து என்ன ஆக வேண்டும் என்ற ஆசை இருக்குது உங்களுக்கு?
படித்து ஒரு பெண் விஓஜியாக ஆகணுன்ற ஆசை.
வியோஜி ஆக வேண்டும். ஏன் அந்த ஆசை?
ஏண்டா பெண்கள் வந்து விஓஜி ஆகிற வந்து குறவு, அந்த அதுவும் முஸ்லீம் பெண்களாக அப்படி ஆகணுன்ற ஆசை.
ம் சரி, இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய எண்ணத்தை லட்சியத்தை அல்லாஹ் நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம்.
ஆமீன்.
ரெண்டு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. ரெண்டாயிரம் ரூபாய் பணப்பரிசு வென்றிருக்கிறீங்க. மூன்றாவது கேள்வி மூவாயிரம் ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். quran ஐ எந்த இரவில் அருளியதாக இறைவன் quran இல் கூறுகின்றான்? ஏ லைலத்துல் முபாரகத், பி லைலத்துல் ரையான், சி லைலில் அஷர், டி மேல் குறிப்பிட்ட மூன்றும் தவறானது.
டி மேல் குறிப்பிட்ட மூன்றும் தவறானது.
கன்ஃபார்மா?
ஓ, லைலத்துல் கதிரில் தான் இறக்கினான்.
ம்
இதில் லைலத்துல் கதிர் இல்லை.
ம் மூணாவது கேள்வி மூவாயிரம் ரூபாய்க்கான கேள்வி. ஒரு லைஃப் ஆப்ஷனும் கையில் இருக்குது.
லைலத்துல் கதிர் இல்லை இல்லை லைலத்துல் கதிரில் தான் அல்லாஹ் quran ஐ இறக்கினான்.
ம் quran இல் அதை மட்டும் தான் நல்லா சொல்கிறானா? தேவைப்பட்டால் உங்களுக்கு லைஃப்லாம் எடுத்துக்கொள்ளலாம். கால் ஃப்ரெண்ட் ஆப்ஷன் உங்களுக்கு கையில் அப்படியே இருக்குது.
லைலின் அஷ்ருரா
லைலு லைலுல் அஷர் கன்ஃபார்மா? கன்ஃபார்ம்டாக லாக் செய்யலாம். இல்லாட்டி உங்களுக்கு கால் ஃப்ரெண்டுக்கு போகலாம். கால் ஃப்ரெண்ட் யூஸ் பண்ணுவோமா?
ஆ
கால் ஃப்ரெண்ட் யூஸ் பண்ணுவோம். யாருக்கு கால் பண்ணுறீங்க?
என்ற முஅல்லிம் வந்து.
மோலிமா கால் பண்ணுறீங்க. கம்ப்யூட்டர் ஆயிஷா கால் ஃப்ரெண்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய மோலிமா கால் செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வின்னர் நிகழ்ச்சியிலேருந்து பேசுகிறோம். ஷார்ட் நியூஸ்லேருந்து வின்னர் நிகழ்ச்சியிலேருந்து.
ஆ சொல்லுங்க.
அந்த உங்களுடைய மாணவி ஆயிஷா இந்த போட்டியில் கலந்து கொண்டு இருக்கிறாங்க.
ஓ சொல்லுங்க.
ஓ, அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் எதிர்பார்க்குறாங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமா?
ஆ சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஸ்ரத். கேள்வியை வாசிக்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
quran ஐ எந்த இரவில் அருளியதாக இறைவன் quran இல் கூறுகின்றான்? லைலத்துல் முபாரக்கத், லைலத்துல் ரையான், லைலின் அஷர். மேல் குறிப்பிட்ட மூன்றும் தவறானது.
லைலத்துல் முபாரக்கா.
லைலத்துல் முபாரக்கத் ஏ.
ஏ லைலத்துல் முபாரக். Come lock the answer A லைலத்துல் முபாரக். சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஹஸ்ரத் சொன்ன சரியாக இருக்கும். கன்ஃபார்ம். சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please.
நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். மூணாவது கேள்விக்கு சரியாக பதில் சொல்லி மூவாயிரம் ரூபாய் பண பரிசை வென்றிருக்கிறீங்க. குர்ஆனை எந்த இரவில் அல்லாஹ் அருளியதாக என்று திருமறையில் சொல்கிற நேரத்தில் லைலத்துல் முபாரக்னு சொல்கிறான். இன்ன அன்சன்னா ஃபீ லைலத்துல் முபாரக், நான் வந்து இந்த குர்ஆனை வந்து பரக்கத்தான இரவில் அருளினோம்னு சொல்கிறான். அந்த பரக்கத்தான இரவுன்றது எந்த மாதத்தில்?
ramadan மாதம்.
ஷர் ramadan லசி உன்சில ஃபில் quran, ramadan மாதத்துல நான் இந்த quran அருளினேன்னு சொல்கிறான். அப்போ ramadan மாதத்தில் இன்ன அன்சல்னாஹு ஃபீ லைலத்துல் கதிர், லைலத்துல் கதிருடைய இரவில் அல்லாஹ் அருளியதாகவும் சொல்கிறான், பாக்கியம் நிறைஞ்ச இரவு. அதே போல் இன்னொரு இடத்துல சொல்கிற நேரத்தில் இன்னா அன்சல்னாஹு ஃபீ லைலத்துல் முபாரக், அந்த இரவு வந்து பரக்கத்தான இரவுன்னு சொல்லி அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுறான். அந்த மாதத்தில் இருந்து கொண்டு இருக்கிறோம். அந்த பரக்கத்தான இரவு வந்து கடைசி பத்தில் ரசூல்லா தேட சொல்லியிருக்கிறாங்க. இந்த நாள்னு சொல்லி ரசூல்லா சொல்லலை. அந்த இரவு தான் லைலத்துல் கதிர்னு நமக்கு தெரிஞ்சுன்னு சொன்னால் நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால் அந்த இரவில் மட்டும் நன்மை செய்கிறதுக்கு ஆரம்பிப்போம். அந்த நாள் மட்டுமே நன்மை வேலை செஞ்சு கொண்டு இருப்போம். இப்போ ரசூலா என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் அதை விட்டுட்டாங்க. கடைசி பத்தில் தேடிக்கோங்க, ஒற்றை படையில் இரவில் தேடிக்கோங்க, கடைசி பத்தில் தேடிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த முப்பது நாள்லேயும் நாங்கள் அதிகமாக நன்மை செய்யணும். கடைசி பத்தை அதிகமாகவே நாங்கள் என்ன செய்கிறோம், ஜிக்ர்களில், தொழுகைகளில், இரவு தொழுகைகளில் இதில் நாங்கள் ஈடுபட வேண்டும். ஆனால் நம்முடைய சமுதாயம் கடைசி பத்தில் இந்த பாக்கியத்தை இழக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஒன்று ரீசன் என்னது, இருபத்தி ஏழு தான் லைலத்துல் கதிர்ன்னு சொல்லி ஒரு நாளை வந்து குறிப்பிட்டு அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லாத ஒரு செயலுக்காக அந்த ஒரு நாளை மட்டும் நன்மை அடைய நன்மைகளை செய்கிறதுக்கு போகக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அப்போ இருபத்தி ஏழு தான்னு சொல்லி நம்ம மண்டையில் பட்டதுனால மற்ற நாள்களை நாங்கள் மறந்துடுறோம். இருபத்தி ஏழுக்கு பிறகு இருபத்தி ஒம்போதை நாங்கள் கணக்கெடுக்கிறதும் இல்லை, இருபத்தெட்டை கணக்கெடுக்கிறதும் இல்லை. இருபத்தேழுக்கு பிறகு இருபத்தெட்டு இருபத்தொம்போதில் மக்கள் பள்ளியில் பார்க்குறதுக்கும் ஈக்காது. இருபத்தி ஒன்று வரலாம், இருபத்தி மூணு வரலாம், இருபத்தஞ்சு வரலாம், இருபத்தேழு வரலாம், இருபத்தி ஒம்பது வரலாம். சும்மா சரி அல்ல இருபத்தி ஒன்று இருபத்தி மூணில் தந்தேன்னு சொன்னால் நாங்கள் இருபத்தேழு எதிர்பார்த்து கடைசிக்கு லைலத்துல் கதிரை மிஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை நம்முடைய சமுதாயத்தில் அடைந்திருக்கின்றோம். அதே போல் கடைசி பத்தில் தான் நம்முடைய சமுதாயம் என்ன செய்யுதுன்னு சொன்னால் அதிகம் நன்மை செய்ய வேண்டிய நாளில் ட்ரெஸ் வாங்குறதுக்கும் பெருநாளைக்கு தயாராகிறதுக்கு அது வாங்கணும் இது வாங்கணும்னு சொல்லி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நைட் முழுக்க போகிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்போ இதை வந்து நாங்கள் என்ன செய்யணும், இந்த மாதம் வந்து அடுத்த வருஷம் தான் மரத்துக்கு கிடைக்கும். அந்த அடுத்த வருஷம் கிடைக்கின்ற நேரத்தில் எத்தனை பேர் நம்ம உயிரோடு இருப்போம்ன்றது நமக்கு தெரியாது. அப்போ நம்ம கிடைச்ச நாளில் எந்த மாதம் நமக்கு கிடைச்சிருக்குதோ இந்த மாதத்தில் அதிகமாக நம்மளுடைய நன்மைகளை செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய எவ்வளோ பாவங்களை செஞ்சிருப்போம், அல்லாவுடைய அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய பல கட்டளைகளை மீறி இருப்போம். அது எல்லாத்தையும் பரிகாரமாக அதிக நன்மைகளை செஞ்சு அந்த பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. அதிகமாக இந்த மாதத்தில் நாங்கள் வந்து நன்மைகளை செய்வதற்கு ஆரம்பிக்க வேண்டும். சரி, மூன்று கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. மூவாயிரம் ரூபாய் பண பரிசை வென்றிருக்கிறீங்க. இரண்டு லைஃப் லைன் ஆப்ஷனையும் யூஸ் பண்ணிட்டீங்க. இன்னும் இரண்டு கேள்விகளுக்கு சரியாக சரியாக பதில் சொன்னால் ஐந்தாயிரம் ரூபாயும், ஏழு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் பதினைந்தாயிரம் ரூபாயும், இன்னும் பன்னெண்டு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் ஐம்பதாயிரம் ரூபாயும் உங்களுடைய கையில் ஃபிக்ஸ் மணியாக கிடைக்கும். சரி, உங்களுக்கான நான்காவது கேள்வி நாலாயிரம் ரூபாய்க்கான கேள்வி. இது உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். எந்த நபித்தோழருக்கு சொர்க்கத்தில் சிறந்த கைக்குட்டைகள் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்? எந்த நபித்தோழருக்கு சொர்க்கத்தில் சிறந்த கைக்குட்டைகள் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்? ஏ சாது பின் முஆத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், பி அனஸ் பின் மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், சி அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், டி சஹல் பின் சஅத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
சஹல் பின் சாத் அலி.
டி சஹல் பின் சாத் அலி. கன்ஃபார்மா? லொக் செய்யலாமா? நாலாவது கேள்வி Confirm.
செய்யலாம்.
Computer lock the answer D Sahl bin Saad ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு நபித்தோழருக்கு ரசூலா சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு சொர்க்கத்தில் சிறந்த கைக்குட்டைகள் கிடைக்கும்னு. கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கேள்விப்பட்டில்லை. அப்போ எப்படி சஹல் பின் சாத் அலின்னு சொன்னீங்க?
அப்படின்னு நினைக்கிறேன்.
சும்மா நினச்சி சொன்னீங்க. உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம் சீரிட வேலைக்கு பிறகு. Welcome back to the show the winner, திறமைக்கே முதலிடம். இன்று நம்முடைய நிகழ்ச்சியில மாத்தளையை சேர்ந்த ஆயிஷா அழகான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். மூன்று கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லி நாலாவது கேள்விக்கு பதிலை சொல்லி அது சரியா பிழை என்பதை பார்ப்பதற்காக வெயிட் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. எந்த நபித்தோழருக்கு சொர்க்கத்தில் சிறந்த கைக்குட்டைகள் கிடைக்கும் என்று ரசூலா சொன்னாங்க என்றதற்கு சஹல் பின் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி லொக் செஞ்சிருக்கிறீங்க. சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will தான் ஆன்சர் ப்ளீஸ். நீங்கள் சொன்ன பதில் தவறான பதில். சாது பின் முஆத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தான் கிடைக்கும்னு சொல்லி ரசூலா சொல்லியிருக்கிறாங்க. ரசூலோடைய காலத்தில் பட்டாடை கொண்டு வருது, வேலைப்பாடுடன் வரக்கூடிய பட்டாடை. மக்கள் பார்த்து அதை வியக்கிறாங்க. பட்டுடைய சட்டம் என்ன? பட்டாடை ஆண்களுக்கு ஹராம். எப்படி தங்கம் ஆண்களுக்கு ஹராமோ பட்டு ஹராம். எதற்கு ஹராமாக்கினான்றது சிலதுவல் வந்து சொல்லாமலே ஹராமாக்கியிருப்பான். அல்லாஹ் இறைவனாக ஏற்றுக்கொண்டு கட்டுப்பட வேண்டும். சிலதுவல் நம்ம இப்போ தேடி பார்க்குற நேரத்திலே இது இதுக்கும் சான்ஸ் இருக்கும்ன்றதையும் சில பேர் சில விஷயங்கள் நமக்கு பார்க்கலாம். தங்கம் போன்ற லோகங்கள் வந்து உடம்புல வந்து சூட்டை வந்து குறைத்திரும். அப்போ அது பெண்களுக்கு ஓகே, ஆண்களுக்கு வந்து உடம்புல சூடு கொஞ்சம் இருக்கணும். அப்போ தான் அந்த ஆன்மத்தன்மை இருக்கும். அப்போ அந்த ஆன்மத்தன்மை குறைக்கக்கூடிய ஒரு இது இந்த தங்கம்ன்ற லோகத்துக்கு இருக்குதுன்றதை வந்து விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிருக்குது. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கம் அணிஞ்ச ஆம்பளை போகிற நேரத்தில் ஒரு இன்செக்யூரிட்டி எப்பயுமே இருந்து கொண்டிருக்கும். பொம்பளை பெண்களை போல இல்லை, ஆண்கள் நாலு இடத்துக்கு போகிறவங்க, இரவு நேரத்தில் போகிறவங்க, வேலை செய்கிறவங்க. அப்போ அந்த தங்கம் வந்து போட்டு இருந்தாங்கன்னு சொன்னால் இந்த தங்கத்தை காப்பாற்றணுன்றது தான் மண்டையில் இருக்குமே தவிர அவன் அந்த கொஞ்சம் பயந்து கொண்டே இருப்பான். பயந்த சுபாவம் இருக்கும். ஆம்பளைன்னு சொன்னால் கொஞ்சம் பயந்த சுபாவம் இருக்கக்கூடாது. இது மாதிரி சில விஷயங்களை நமக்கு இப்போ பார்க்கலாம். அப்போ இதுக்காகவும் அல்லாஹ் அறாமாக்கிக்கலாம் தெரியும், அல்லாஹ் வந்து எனக்கு காரணம் சொல்லலாம். அதே போல் பட்டயம் வந்து அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்னு சொன்னால் ஆண்களுக்கு வந்து தடை செய்திருக்கின்றான் இந்த உலகத்தில் அனு உடுக்கிறது. ஆனால் ரசூலா சொல்கிறாங்க வந்து இந்த ரெண்டு பேரில் காட்டி சொல்கிறாங்க, இந்த அளவுக்கு உடுக்கலாம், இந்த சிறிதளவு இருந்தால் வந்து உங்களுக்கு என்ன செஞ்சிடலாம், பரவாயில்ல உடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்லியிருக்கிறாங்க. வந்து பட்டு கொண்டு வரப்படுது, எல்லாம் வந்து வியக்கிறாங்க, அவ்வளோ பசந்தாக இருக்குதுன்னு சொல்லி. இந்த காலத்தை யோசிக்கக்கூடாது. அந்த காலத்தில் வந்து கம்பளி ஆடைகள் தான் இருந்துச்சு, அந்த ஒரு புடவை தான் வச்சிருப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் பட்டுகள் காண போல அது ஒரு வியப்பாக இருக்கும், அடே இவ்வளோ பசந்தாக இருக்குது. அப்போ ரசூலா சொல்கிறாங்க, சஹல் பின் முஆதுக்கு இதை விட சிறந்த கைக்குட்டை ஒன்று வந்து அல்லாஹ் சொர்க்கத்தில் கொடுத்துருக்கிறான்னு சொல்லி சொல்கிறாங்க. சாது பின் முஆத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தான் சிறந்த கைக்குட்டை கிடைக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயணம் கூறினார்கள் என்ற செய்தி நமக்கு வரலாறுகளில் ஹதீஸ் கிதாப்களில் பார்க்க முடிகின்றது. சார், அழகான முறையில் விளையாடினீங்க. நான்கு கேள்விகள் மட்டும் வந்தீங்க.
நான்காவது கேள்வியில் அவுட் ஆக வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. இந்த போட்டியில் கலந்து கொண்டதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நிறைய புது விஷயம் தெரிஞ்சுக்கொண்டேன்.
ம்
இந்த நாலாவது கேள்வி எனக்கு இப்படி ஒன்று தெரிஞ்சிக்கல, அதில் நல்ல ஒரு விடயம் தெரிஞ்சுக்கொண்டேன்.
வெற்றியோ தோல்வியோ அதை விட கலந்து கொள்வது தான் ரொம்ப முக்கியம். இந்த நிகழ்ச்சியில் தைரியமாக வந்து கலந்து கொண்டீங்க, பல விடயங்களை வந்து மக்களுக்கு எடுத்து சொன்னீங்க, மார்க்க விஷயங்களை வந்து மக்களுக்கு எத்தி வச்சிங்க. உங்களால் பல பேர் பிரயோஜனங்களை அடைந்திருப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதுக்காக உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் இருக்கின்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இந்த நிகழ்ச்சியை பார்த்து நீங்களும் பல பிரயோஜனங்களை அடைந்திருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். வாருங்கள், வெல்லுங்கள், பாருங்கள், மார்க்கறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். இது the winner season four.